மளிகை கடைகளுக்கான தொழில் உரிம கட்டணத்தை குறைக்க சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம். வக்ஃப் சட்டத்திருத்த முன்வரைவு தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழு பரிந்துரைகளுக்கு நடுவண் அமைச்சரவை ஒப்புதல் என தகவல். தமிழகத்தின் ஆழ்கடல் பகுதியில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் சில அறிவிப்பை நடுவண் அரசு திரும்பப் பெற மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் கட்டியுள்ள ஆயிரத்து நாற்பத்தாறு மாடி குடியிருப்புகளை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பனிரெண்டு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கையை அடுத்து முன்னெச்சரிக்கையாக மாவட்ட ஆட்சியர்களுக்கு தமிழக அரசு அறிவுறுத்தல். உறுதியளித்தபடி இழப்பீடு வழங்காத சி பி சி எல் நிறுவனத்தை கண்டித்து நாகையில் விவசாயிகள் உண்ணாநிலை. அரசு பேருந்துகளின் குறிப்பேடு பதிவை தமிழில் இருந்து ஆங்கிலத்துக்கு மாற்றுவதா என அன்புமணி ராமதாஸ் கண்டனம். போடி நாயக்கனூர் வனப்பகுதியில் மூன்று இடங்களில் பற்றி எரியும் காட்டுத்தீ, பொதுமக்களுக்கு வனத்துறை எச்சரிக்கை. தண்டனை பெற்ற தலைவர்கள் தேர்தலில் போட்டியிட வாழ்நாள் தடை விதிக்க நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை என நடுவண் அரசு தகவல். புதுச்சேரியில் போலி கிரிப்டோ கரன்சி நிறுவனம் தொடங்கி இரண்டு கோடி ரூபாய் மோசடி செய்த இரண்டு பேர் கைது.